ஸ்ரீ வாசவி கவசம். சித்தியெல்லாம் சித்திக்கும் முக்தியும் தான் நல்கிடுமே சத்தியமும் கண்டிட நல்சரம் தொடுத்தேன் கவசத்தை பாடுமனமே வாசவியின் திருவடிதனை நினைத்து ஆடு மனமே என்றும் பணிந்து. அழகிய வடிவம் அருள் தரு வடிவம் அன்பின் வடிவம் ஆனந்த வடிவம் உன் திருவடிவம் உண்மையின் வடிவம் உளமதில் தெரிந்தது உவகை வடிவம் பரம்பொருள் தாயே பணிந்தது உனையே பதமலர் காட்டி அடியெடுத்தருள்வாய் திருவடி பணிந்தேன் திருவுளம் காட்டு குருவடியுனதென கண்டேன் துதித்து. முப்பெரும் தேவியும் நீ என தான் என மலர்கிளி பாசம் முத்திரை காட்டி எம் குலம் காக்க எழில் அவதாரம் எடுத்த தாயே வருக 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 வாசவி வருக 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 வைசிய தாயே வருக வருக வினையது தீர வருக வருக வளமது பெருக. வண்ணப் பூக்களின் மாலையும் மணக்க என்ன பாக்கள் எளிதுடன் பிறக்க எங்கள் தாயே வருக வருக எழில் வடிவழகே வருக வருக. வளர்பிறை நிலவென மதிமுகம் காட்ட தேய்பிறை இருளென கார்குழலாட சந்திர பிறையென கண்களும் கொஞ்ச மேக திரையென இமைகள் மிஞ்ச மன்மதவில் போல் புருவங்கள் வளைய மதிரவி குண்டல மலர் செவிலாட மாமதி முகத்தில் மஞ்சள் பொங்க மந்தார நெற்றியில் மஞ்சள் குங்குமம் செம்பவளம் போல் வாயசைந்தாட தோன்றும் செவ்விதழ் புன்னகை சிந்த செந்நிற நாயகி வருக வருக சுந்தர வல்லியே வருக வருக. வெண்சங்கு வெட்கும் வெளிர் நிற கழுத்தில் வெண்முத்துச் சரங்கள் வெண்பதக்கங்கள் மலரொத்த மார்பில் மணிரத்ன மாலைகள் மணக்கும் மலர்களின் மகிழ் ஒரு சரங்கள் பட்டாடை இடுப்பில் பவள கொடிகள் கட்டாறு தேகத்தில் கற்பொன்னணிகள் கால்கள் இரண்டும் கதிர் போல் ஒளிர கரங்கள் இரண்டும் கமலத்தை பழிக்க திருவடி இரண்டில் தண்டைகள் ஒலிக்க மெட்டியும் சிலம்பும் இசைந்தே ஒலிக்க மந்திர மொழிகள் மனதில் பிறக்க மங்கள வடிவுடன் வருவாய் காக்க.
அடிதனை பற்றி அழைத்தேன் காப்பாய் அடிபனை சித்தை அருளுடன் காப்பாய் அருணுர் கருநிற குழலை கனிவுடன் காப்பாய் கண் இமை இரண்டும் களிப்புற காப்பாய் நெற்றியை வாசவி நெறியுடன் காப்பாய் நெகிழ்வுடன் வதனமும் வளமென காப்பாய் செவிகள் இரண்டும் செவ்வாய் தனையும் செருக்கில்லாது செழிப்புற காப்பாய் நாசிகள் இரண்டையும் நன்றே காப்பாய் நலமுற கழுத்தையும் நயந்தே காப்பாய் நாவும் பல்லும் பணிந்தே பேச பரிவுடன் பாலா பதமுற காப்பாய் நெஞ்சும் வயிறும் நினைந்தடி சேர இடையும் தொடையும் இடைவழிவாசல் பிடரியும் தோளும் பின்னால் முதுகும் பொழிவுடன் விளங்க கனிவுடன் காப்பாய் இடக்கால் வலக்கால் அடிக்கால் அனைத்தும் தடைகள் வாராதயவுடன் காப்பாய் 20 விரலையும் இணைந்த நகங்களும் இசைந்தே சிறக்க இனிதே காப்பாய் கரங்கள் இரண்டும் நினையே துதிக்க நாபிக் கமலமும் நலமுடன் விளங்க நரம்பும் எலும்பும் நயமுடன் காப்பாய் தோளும் சதையும் தயவுடன் காப்பாய் உரோமமும் உதிரமும் உமையே காப்பாய் உளமும் உயிரும் உவந்தே காப்பாய் அடி முதல் நுனி வரை அம்மா காப்பாய் அழைக்கும் குரலுக்கும் அன்பாய் காப்பாய் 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 கன்னிகா காப்பாய் பார்ப்பாய் பார்ப்பாய் பாவங்கள் தீர வருவாய் வருவாய் வாசவி வருவாய் தருவாய் தருவாய் அருளை தருவாய் பாலக்காலையில் பாலா காப்பாய் பின்னுத்தை காலையில் பரமேஸ்வரியும் உச்சி பொழுதில் உமையே காப்பாய் இளமாலை வேளையில் இறங்கி காப்பாய் இரட்டும் காலத்தில் இசைந்தே காப்பாய் எல்லா பொழுதும் எளிதே காப்பாய் காற்றும் கருப்பும் களவும் கருப்பும் காணாதிருக்க காப்பாய் தாயே. கடனும் வழக்கும் கண்டார் வினையும் கந்திருஷ்டி வினையும் கரைந்தே ஓட கருணை தாயே கனிவுடன் காப்பாய் கனிவின் பிறப்பே கருணாய் பொழிவாய். எதிரிகள் அனைவரும் என் பாலொட்ட பகையது சிதறி பாசங்கள் பெருக வஞ்சனை வம்பு வாய் வெட்டி பேச்சு வாராதிருக்க வரமது தருவாய். தீவினையாவும் தீயதில் பொசுங்க செய்வினையாவும் செயலற்று போக நல்வினையாவும் நன்றாய் பொங்க நாயகியே என்றும் நல் துணை இருப்பாய். கை கால் குடைச்சல் நரம்பு தளர்ச்சி பொற்றும் என்றும் அற்று போக சூட்டுத் தணிப்பும் தந்திடும் பிணிகள் எதுவும் எம்மிடம் அணுகாதிருக்க காய்ச்சல் சளியும் கடுப்பு போக்கும் கண்ணில் தெரியா கடுமை வினையும் காணாதோட கனிந்தே காப்பாய் கனலின் நாயகி கன்னிகா தாயே. ஐந்தறிவுயிரும் அன்புடன் விலக ஐயம் என்றும் விலகியே நிற்க துஷ்ட உயிர்களும் துயரின்றி ஓட தூயவளே நின் துணைதான் காக்க கிழக்கும் தெற்கும் வடக்கும் மேற்கும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் எத்திசையாலும் எது வந்த போதும் என் தாய் நீதான் காப்பாய் அம்மா. அறம்பொருள் இன்பம் நல்வெளி அமைந்திட பிள்ளை செல்வமும் நன்றே அடைந்திட மனையும் மதியும் மதிப்புடன் பெற்றிட மாதா அருள்வாய் மனமிகு கனிந்தே. உறவும் நட்பும் உளமென்றும் மகிழ உதவும் கரமும் ஈகை மனமும் நிலைக்க என்றும் நின்னடி பணிந்தேன் நீதியின் பிறப்பே நினைவை காப்பாய். மலரது ஏந்தி அலைமகள் என்றாய் கிளியது கொண்டு கலைமகளானாய் பாசத்தை வைத்து மலைமகளானாய் முத்திரை காட்டி மும்மகள் என்றாய். அனைத்தும் நீ என அபயம் தந்தாய் அக்னி கனலின் அகழியில் வீழ்ந்து அருண்சக்தி நீ என அன்புரு தந்து அதற்கவதாரம் அருளி நின்றாய். சக்கர நடுவினில் சாந்த வடிவினில் சக்தி தாயே விளங்குகின்றாயே. வடிவம் பிறந்தது பெனுகொண்டாதனில் வல்வினை வருத்தது பெரும் பிறப்புறுக்க. தக்ஷாட்சரி தாயே ஷோடசி நாயகி தரணி போற்றும் கற்பக தருவே. வெற்றியே தந்திடும் வேல்விழி அழகே வீரம் அருளும் வைசிய தாயே. நீர்வளம் நிலவளம் ஏர்வளம் பயிர்வளம் குலவளம் குணவளம் குன்றாதிருக்க செய்தொழில் யாவும் செழித்தே ஓங்க உயர்திறன் வணிகமும் சிறப்புற தங்க பேரும் புகழும் அறிவும் திறனும் பெருமையும் செழுமையும் உயர்ந்தே ஏற பெனுகொண்டாவின் பெரிய தாயே போற்றி போற்றி துதித்தே நின்றும். எம் குறையாவும் மன்னித்தருள்வாய் செய் நிறையாவும் கீர்த்தி தருவாய் தன்னிறை என்றும் மனதில் தருவாய் தவறுகள் செய்யா நினைவதை தருவாய்.
எடுத்த பிறப்பை எளிதாய் கடக்க இனியொரு பிறப்பை எதிர்த்தே அறுக்க நற்கதி காண வழிதனை காட்டு சந்நிதி சரணம் பொன்னடி சரணம். அன்னையின் கவசம் அகத்தினில் இருத்தி மூலத்தின் வாசம் முறையாய் ஏற்றி என்னுடல் விளக்கில் என்னுயிர் ஜோதி குண்டலி திரியை எடுத்தேன் தாயே. என்னில் நீ என எளிதாய் கண்டேன் எங்கே நீ என இனி நான் தேடேன் சத்தியம் கண்டேன் சங்கரி தாயே. சரணம் சரணம் வாசவி சரணம் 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 சாந்தஸ்வரூபிணி சரணம் சரணம் சக்தி ஸ்வரூபிணி சரணம் சரணம் சக்கரவாசினி சரணம் சரணம் சந்திர சூடாமணி சரணம் சரணம் சத்யநாயகி சரணம் சரணம் சர்வமங்களா சரணம் சரணம் சத்குரு சரணம் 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 வாசவி சரணம் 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 வாசவி சரணம் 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 வாசவி சரணம். ஸ்ரீ வாசவி கவசம் சம்பூர்ணம். ஓம் ஸ்ரீ வாசவைஷ வித்மஹே குசுமபுத்ரீ ச தீமஹி தன்னோ கன்யகா பிரச்சோதயாத். వైశ్యులందరూ కూడి నీ దివ్య పాదములకు వందనములు సమర్పించుచున్నాము. జై వాసవి, జై జై వాసవి.